விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறு திருச்சியில். அனைவரும் வாரீர்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நான் ஒண்ணுமே பண்ணல.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் ஸ்டேஷன்.
சார் வந்துட்டானுங்க சார். வந்து சார் வந்து சார் வர்ற வர ஸ்டேஷனுக்கு தான் வர்றேன் சார்.
என்ன சொல்றீங்க? உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். அஞ்சு காருங்க சார்.
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானு சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு.
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது
அப்பா கிட்ட அட்ரஸ் கேட்டாங்க சார். செய்தியாளர் பிரபு சொன்ன தகவல். இனி எப்படி மைக்கு தூக்குவ? வெளியான பல்லடம் விவகாரம் சிக்கலில் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்.
யார் என்னன்னு தெரியல.
சார். எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்? போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க. அவன் பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க. ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
சரி.
சரிங்க சார், நான் நீங்க கொஞ்சம் சொல்லிருங்க சார். ஆனா எது வேணாலும் நடக்கலாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்தவர் நேசப்பிரபு. இவர் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக செய்தியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் வழக்கம் போல் கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று இரவு செய்தி சேகரித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த அடையாளம் தெரியாத சில மர்ம நபர்கள் தாங்கள் வைத்திருந்த ஆயுதத்தால் நேசப்பிரபுவை சர மாரியாக வெட்டிவிட்டு தப்பித்து ஓடியுள்ளனர். இதில் நேசப்பிரபு படுகாயமடைந்தார். இவரது அலறல் சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் இந்த சம்பவம் குறித்து காமநாயக்கன் பாளையம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படுகாயமடைந்த நேசப்பிரபுவை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து காமநாயக்கன் பாளையம் போலீஸ் வழக்கு பதிவு செய்து தாக்குதல் நடத்திய மர்ம கும்பலை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பாக காவல்துறை நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. செய்தியாளர் நேசப்பிரபு எதற்காக தாக்கப்பட்டார், இச்சம்பவத்திற்கு பின்னால் இருப்பது யார் என்ற விவரங்களை போலீசாரையே திகைப்படைய வைத்துள்ளது. பிரபல தனியார் தொலைக்காட்சியின் திருப்பூர் செய்தியாளராக இருக்கும் நேசப்பிரபு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டாஸ்மாக் மதுபான கடையில் சட்டவிரோதமாக மது விற்பனை மற்றும் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பல்லடம் உணவகம் ஒன்றில் சிறப்பு பிரிவு காவலர் ஒருவர் லஞ்சம் வாங்கும் செய்தி போன்றவற்றை துணிச்சலாக வெளியிட்டு வந்தார். இதனால் நேசப்பிரபு மீது சில சமூக விரோத கும்பல்கள் ஆத்திரத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இத்தகைய சூழலில் கடந்த சில நாட்களாகவே செய்தியாளர் நேசப்பிரபுவை சில மர்ம நபர்கள் நோட்டமிட்டு வந்துள்ளனர். அவர் எங்கே செல்கிறார், வீட்டை விட்டு எப்போது வெளியே வருவார் என ஆராய்ந்து வந்தனர். அது மட்டும் இன்றி அந்த மர்ம கும்பல் செய்தியாளர் நேசப்பிரபுவின் தந்தையிடமே வீட்டு விலாசங்களை கேட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் சுதாரித்துக் கொண்ட நேசப்பிரபு மர்ம நபர்கள் தன்னை பின்தொடர்ந்து வருவதாக காவல்துறையின் அவசர எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளித்து வந்துள்ளார். ஆனால் காவல்துறை தரப்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதே வேளையில் தாக்குதல் நடந்த நான்கு மணி நேரத்திற்கு முன்பே செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறையிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மர்ம நபர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் போலீசாரிடம் நேசப்பிரபு பேசும் ஆடியோ ஒன்று வெளியாகி பெரும் பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அவர், சார் வந்துட்டே இருக்கானுங்க சார், அவனுங்க எங்க அப்பா கிட்டேயே அட்ரஸ் கேட்டிருக்கானுங்க, எவ்வளோ தடவை தான் பாக்குறது, பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி பிடிக்க சொல்லுங்க சார், எல்லா கேமராலையும் அவங்க முகம் பதிஞ்சிருக்கும், இந்த பெட்ரோல் பங்க் கேமரால கூட இருக்கும், எதுனா நடக்கலாம் சார் என்று கூறியிருக்கிறார். காவலர் பேசிக் கொண்டிருந்த சில வினாடிகளில் செய்தியாளர் நேசப்பிரபு, சார் வந்துட்டானுங்க சார், அஞ்சு கார் வந்திருக்கு சார், சார் என் லைஃபே முடிஞ்சு அவ்வளோதான் சார் என பதட்டத்துடன் கத்தினார். இந்த காணொளி கேட்போரையும் பதைபதைக்க செய்யும் வகையில் உள்ளது. இதனிடையே உயிருக்கு பயந்து ஓடிய செய்தியாளர் நேசப்பிரபு அங்கிருந்த பெட்ரோல் பங்கில் தஞ்சமடைந்து மேலாளர் அறைக்குள் சென்றுள்ளார். ஆனால் அப்போதும் அங்கிருந்து செல்லாத மர்ம கும்பல் அந்த அறையை சுற்றி வளைத்து கண்ணாடியை உடைத்து கொண்டு உள்ளே சென்று தாக்கியுள்ளனர். இதையடுத்து நேசப்பிரபுவை அங்கிருந்து அழைத்து சென்ற ஆறு பேர் கொண்ட கும்பல் பல்லடம் காமநாயக்கன் பாளையம் பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க் அருகில் வைத்து கொலை செய்ய முயன்றுள்ளது. மேலும் இதில் கைகள் மற்றும் மார்பு பகுதியில் கடுமையான வெட்டு காயங்களுடன் செய்தியாளர் நேசப்பிரபு கோவை தனியார் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்திற்கு காவல்துறையின் அலட்சியமே காரணம் என்கிற தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணமான காவல்துறையினருக்கு கடும் கண்டனங்கள் தெரிவித்துள்ள பத்திரிகையாளர் சங்கங்கள் இதில் சம்பந்தப்பட்ட கொலைகார கும்பல் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியுள்ளது. இதற்கிடையே செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பல்லடத்தில் தாக்கப்பட்ட தனியார் தொலைக்காட்சி செய்தியாளருக்கு பத்திரிகையாளர் நல வாரியத்தில் இருந்து மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இச்சம்பவத்திற்கு தனது கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் இந்த விவகாரத்தில் அலட்சிய போக்காக செயல்பட்ட சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் உடனடியாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்படுகிறார் என அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் செய்தியாளர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் போலீஸ் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது பிரபல தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ஒருவர் மர்ம கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
சார் சார் இப்ப கடைசியா வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு ஆர் ஒன் ஃபைவ்ல இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன் இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha Black colour R one five ரெண்டு பேரும் கையில் இதோட போ- போறானுங்க. இனி இதுக்கு மேல நான் என்ன சார் அவனை போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இப்போ இன்னைக்கு ஓ, நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்ல.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான் அப்பாவே ம்
அது நான் உன்னை நான் என்ன சொல்றது, உன்னை நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதுங்க. நான் நூறு கிடைச்சு
ஐயோ, நான் நூறுக்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு நூறுல கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு ஃபோன் போட்டதே பிஸி.
சார். நீங்க தப்பு சொல்றீங்க சார். உங்களை இப்ப யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்ப ஆள் இருக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனா இதோட மு- காலையில இருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க பிரபு, எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நானு நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த ம மங்கள நான் ஆ
ஆமா ஆமாங்க, எவனே தெரியல. ஆனா இப்ப எ- என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப ரெண்டு நாளா தான் இது. இப்ப வீ ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேத்து இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாருன்னு தெரியாம சொல்லு.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயோ ஐயா, சரி.
ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ, இப்போ நான் நான் வந்து வா-
சார். ஒரு டைம் வரல, ரெண்டு டைம் வரலாங்க சார். வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் புடுங்கிருவேன்.
ஐயோ, நான் இன்னும்
போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிப்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்று பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்படி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்,
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்ப பல்லடம் பல்லடம் வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சேஃப்டான இடத்துல இருங்க.
சரிங்க
இன்சூர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் இன்னும் நீங்க கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனா எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல, இன்சூர் நம்பர் இருக்கா? கவர்மெண்ட் இன்சூர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா?
ஆ சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார், நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசிருங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர்றேன் வர்றேன், ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க?
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது சார்.
கண்டு என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
அஞ்சு காருங்க சார், இனோவா, எட்டிக்கா.
இந்தா வந்து பாருங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.